இன்று பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி. இன்று எதிரிகளை, சத்துருக்களை, பில்லி சூனியம் நோய்களை தீர்ப்பதற்கு எளிமையான வழிமுறை, ஆன்மீக முறை, மகிழம்பூ மாலையும் நரசிம்மரும் அப்படிங்கிற எளிமையான அமுததாரையில் கொடுக்கப்பட்டதை நமது ஆசிரமத்தினுடைய புதிய அடியார்களில் ஒரு சிறிய பொன் அருமையாக சொன்னதை எல்லோரும் கேளுங்கள். இப்படி எல்லோரும் பகிர்ந்து கொள்வதனால நமக்கு, அதுவும் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமை, துஷ்ட சக்திகளை, கெட்ட நிலைமைகளை மாற்றுவதற்கு மிக மிக சரியான நாள், உன்னதமான நாள், மகிமையான நாள். மேலும் வன்னி மரத்து அடியில் உள்ள விநாயகர், வன்னி மரத்தில் ஸ்தல விருட்சமாக கொண்ட சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் திரிபுர சுந்தரி தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், இப்படி பல இடங்களிலே வேதாரண்யத்திலே பல கோடி வருடமாக இருக்கின்ற சக்தி வாய்ந்த பல கோடி மகான்கள், ஜீவசக்திகள் உள்ள வன்னி மரம். இப்படி வன்னியை ஸ்தலவிருட்சமாக கொண்ட இடங்களுக்கு வன்னி மர விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கீழே கிடந்திருந்தால் வன்னி சமித்துகளை கொண்டு இன்று நவக்கிரக ஹோமத்தில் முக்கியமான பிரதானமாக சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் அந்த காயத்ரி மந்திரங்களை ஓதி ஹோமம் செய்யலாம். இப்படி நீங்கள் காரியத்தெல்லாம் தடை தடை. ஆனால் இனிமேல் எதிர்காலத்திலே சிறு குழந்தை, பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏதோ ஒரு விதத்திலே நம்ம வீட்டில் உள்ளவர்களால் கூட பாதுகாப்பு இல்லை. நான் வெளியில் சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க. நாம் பெற்று வளர்த்து நம்முடைய சிநேகிதர்கள் உறவினர்களால் கூட நமக்கு பாதுகாப்பு இல்லாத பெண்களுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை எதிர்காலத்திலே உருவாகும். அவைகளுக்கு காப்பு சக்திகள் தருகின்ற நாள் இன்றைய நாள். இன்று நீங்கள் பைரவமூர்த்தியை வழிபட்டு பைரவ அஷ்டகம், பைரவ காயத்ரி இவைகளை ஓதி சோழபுரம் பைரவேஸ்வரர் பைரவேஸ்வரியை வணங்கி, இப்படி பைரவருக்குன்னு க்ஷேத்திர பாலகபுரம், பைரவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம், முன்னாடி சொல்லப்பட்டது. இப்படி அமுததாரையை நீங்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு 1ஆம் பாகம், நமக்கு 13 14 பாகங்களை கொடுத்திருக்கார் நமது வாத்தியார். அதில் பாகம் 1 என்று சொல்லி இதில் உள்ளதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போதும் அந்த புத்தகத்தை நீங்கள் கையடக்க புத்தகத்தை வாங்கி வைத்துக்கொண்டு நீங்கள் பல பேருக்கு சொல்லலாம்.
ஜோதிடர்கள் சொல்லலாம். ஆனால் ஜோதிடர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இன்று நாளை இந்த மாதிரி அஷ்டமி நவமி பித்திருக்களுடைய உங்கள் வீட்டு அவங்களுடைய வீட்டு சிரார்த்தம், திதி, படையல், குலதெய்வ வழிபாடு இவைகள்லாம் கொண்டாடும் போது அந்த காலத்தில் ஜோதிடர்கள் ஜோதிஷம் பார்க்க மாட்டார்கள். மாதத்தில் ஏதோ ஒரு நாள் 2 நாள் கரி நாளில் பார்க்க மாட்டாங்க, திதி சூன்யம் அன்றைக்கு பார்க்க மாட்டாங்க. இன்னென்ன ஜோதிடர்களிடம் இந்தந்த ஜோதிடர்கள் இந்தந்த இடங்களிலே போன நட்சத்திரக்காரர்களுக்கு பலிதம் அதிகமாக இருக்கும். ஜோசியருடைய நட்சத்திரம் என்ன, ஜாதகம் என்ன, கட்டம் என்ன, ராசி என்ன சொல்வார்களா? அவர்கள் இன்னென்ன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது அது வெற்றியை மட்டும் தரும். நேர் விதமாக உதாரணமாக ஒரு ஜோதிடர் கும்பராசியில் பிறக்கின்றார். அவருக்கு 8ஆம் இடத்தில் உள்ள கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னதான் தலைகீழ நின்று நீங்கள் ஜோசியம் சொன்னாலும் பலிக்காது, என்ன வழிமுறை பண்ணாலும் பலிக்காது. அதற்கெல்லாம் எல்லா விதமான பலிதமும் ஏற்பட வேண்டும் என்றால் நித்தியமும் சந்தியாவந்தனம், சிவபூஜை, அர்க்கிய தர்ப்பண தான தர்மங்கள் பண்ணியிருந்தால் ஓரளவு பலிக்கும். ஆனாலும் திரும்பி வந்து தாக்கும். ஆனால் ஜோதிஷம் என்பது அருமையான ஒரு புனிதமான வேதத்தினுடைய 2 கண்கள். அந்த வேதத்திலே சாஸ்திரத்திலே 6 சாஸ்திரங்களிலே 2வது சாஸ்திரமாக முக்கியமாக ஜோதிஷ சாஸ்திரம். இப்படி நீங்கள் இன்று காவல்துறை, இராணுவத்துறை, மேலும் அதிகாரத்துறை, இராஜாங்கத்திலே முதன்மையான துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல காலம் இருந்தாலும் உங்கள் அருகில் உள்ளவர்களை மிகவும் எச்சரிக்கையாக கண்காணிக்க வேண்டும். அவர்களும் உங்களுக்கு பக்கத்தில் இருந்து குழிப்பறிக்கும் நாள். ஆகையினால நேற்று சொன்னபடி இன்று நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இன்று வெற்றி தரும் திரவார ஒரு நல்ல நாள். கடல் அலைகளை தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், வேடிக்கை பார்க்க குடும்பத்துடன் குழந்தைகளுடன் செல்வதனால் எந்த ஒரு குடும்பமும் நிம்மதியற்று போனதற்கு முதல் காரணம் கடலில் போய் தேவையற்ற நாட்களிலே விளையாடி கூத்தாடி வந்த குடும்பங்கள் எல்லாம் இன்று சின்னா பின்னமாக போய்விட்டது. மீனவ அவங்க தெய்வலோக குலம், மீனவ உயர்குலத்தாருக்கு மட்டும் இதில் விதிவிலக்கு இறைவனால் அளிக்கப்பட்டது. ஆகையினால நாம் போய் கடலில் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படி என்று அங்கே பேசுவது, உரையாடுவது, அங்கே ஒரு தீர்மானம் எடுப்பார்கள். ஒரு கல்யாணத்தை பற்றி, ஒரு எதையோ பற்றி கடல் அலைகளை பார்த்து கொண்டு பார்க்கும்பொழுது மனம் அன்னிலிருந்து அந்த க்ஷணத்திலிருந்து ஜோசியத்தில் என்னென்னமோ திசைகள், புக்திகள், ஏழ்நாட்டு சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரண சனிங்கிறோம். இவைகள்லாம் செய்துவிட்டு நீங்கள் நகம் எப்படி வெட்டினீர்கள், நீங்கள் முடி எப்படி திருத்தினீர்கள், தெற்கு பார்த்து குளித்தீர்களா, என்று எண்ணெய் ஸ்நானம் செய்தீர்களா என்று நீங்கள் ஒரு 108 விதமான கேள்விகளை கேட்டால் ஒரு பய கூட ஜோசியம் பார்க்க வரவும் மாட்டான். இவங்களுக்கும் கல்லா ரொம்பாது.
அதனால் வருவர்களுக்கு பரிபூர்ணமாக ஆசி வழங்குகின்ற அற்புதமான தெய்வத்தன்மை வாய்ந்த ஜோதிடர் ஒருவருக்கு பார்த்துவிட்டால் மறுபடியும் மறுவருக்கு பார்க்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை மீண்டும் வர வேண்டும். அது வரும்பொழுதுதான் அந்த ஜோதிஷமானது புனிதப்படும். ராஜ்யத்தை நாட்டை ஆளுகின்றவர்களுக்காக நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்துதான் ஆக வேண்டும். அவன் திருடன் இவன் பொறுக்கி, தயவு செய்து அந்த வார்த்தையை சொல்லாதீர்கள். அவர்கள் குடும்பத்தில் மூதாதையர் செய்த புண்ணிய பலத்தினுடைய சக்தியே அவர்களை வாழ வைக்கின்றது. நீங்கள் போய் அதை செய்ய முடியுமா? ஒரு நாள் வீட்டை கவனிக்க முடியல, உங்கள் சொந்த வேலையை பண்ண முடியல. அவர்கள் அதற்கான ஆட்களை நியமித்து அந்தந்த ஊருக்கு சின்ன சின்ன தலைவர்களோ பஞ்சாயத்து தலைவர்களோ நியமித்து அவர்களை வைத்து அந்த துஷ்டர்களை அடக்குகின்றார்கள். நாம் போய் அடக்க முடியாது. அந்த அந்த சொல்லுவாங்களே, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் தான் அவர்கள் அடக்குவார்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பாராட்ட வேண்டியது, சாலை மறியல் இந்த 3 வருஷம் எங்கே நடந்திருக்கு பாருங்க. ஆன்னா ஊன்னா வந்து நின்றுவாங்க சாலை மறியல். அப்போ ராஜ்யம் ஒழுங்காக நடக்குதுல்ல, ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்குல்ல, அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் உள்ள நுழைய மாட்டேன். என்ன அதுதான் ஆகணும். இப்போ இவர்களை இப்படித்தான் கட்டுப்படுத்த வேண்டும். ஆகையினால இந்த மாதிரி விஷ்ணு பிரியா என்கின்ற அற்புதமான இந்த ஒரு குழந்தையினுடைய பெயரை சொல்லித்தான் ஆக வேண்டும். அவருடைய பெற்றோர்களுக்கு அவர்கள் பெற்ற பாக்கியம். அதனால் இதை நான் சொல்கின்றேன். அந்த பொண்ணு எங்கே இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் இப்படி தன்னுடைய பெயரை சொல்லாமல் சொல்கின்றவர்கள் ஒன்று. பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் பெயர் சொல்லாமல் தெரியுமா? இப்படி MS Viswanathan, கவிஞர் கண்ணதாசன், பாலமுரளி கிருஷ்ணா எல்லோரும் தன்னுடைய பெயரை வெளி Nithyasri Mahadevan, MS Subbulakshmi, Pandaribai, KP Sundarambal, Bangalore Ramaniammal பெயர்களை சொல்வதனால் தவறு கிடையாது. அவர்கள் சொல்வதை நீங்கள் செய்ய முயற்சி செய்யுங்கள். 4 பேருக்கு சொல்லுங்கள். நீங்கள் என்ன செய்தாலும் அருகில் உள்ள ஒரு ஆலயத்தை தினமும் போய் வழிபட்டுத்தான் வர வேண்டும். வீட்டிலிருந்து நான் கும்பிட்டேன் அதெல்லாம் கதைக்காகாது. தினமும் தானம் தர்மம் இவைகளுடன் நீங்கள் இருக்கும் பொழுது அபரிதமான வெற்றிகள் ஏற்படும். இன்று ஆகாயத்தில் சில அதிசயமான காட்சிகள் ஏற்படும். ஆகாயத்தில் விமானம் மூலமாக பயணம் மேற்கொள்வர்கள் பக்தியுடன் ஆகாய விநாயகர் ஆகாசபுரீஸ்வரரை வேண்டி, உங்கள் குலதெய்வத்தை வேண்டி, உங்களுடைய பித்திருக்களை வேண்டி பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். விமான ஓட்டிகள் புதுவிதமான தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு மிக நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு சிறு சிறு விமானங்கள் விதவிதமான ஒரு தயாரிப்புகளிலே இந்த நாடானது, இந்த உலகமானது புது முன்னேற்றம் காணும் அற்புதமான நல்ல நாள். இன்று வெற்றி தரும், வீரம் தரும், ஜெயம் தரும், சகல காரியம் வெற்றி தரும், குலதெய்வ பூஜையை தரும் நரசிம்மரை இன்று நீங்கள் வழிபடும் பொழுது இன்று மாலை நரசிம்மரை நீங்கள் வழிபட்டு, காலம்பர மகாகணபதியை வழிபட்டு, பைரவேஸ்வரை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா காரியமும் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். நீ பெரிய துரையா அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி துரை என்கின்ற பெயரை வைத்து கொண்டிருக்கிறோம், நரசிம்மன் என்கின்ற பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம், லட்சுமி நரசிம்மன் என்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி அற்புதமான பெயர்களை, சுதர்சனன் என்கின்ற பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று அற்புதமான நல்ல நாள் எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலா.